ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்கன்னா, நம்ம கிருஷ்ண ஜெயந்திக்கு வீட்டு வாசல்லேருந்து வீட்டு பூஜை ரூம் வரைக்கும் நம்ம கிருஷ்ணரோட பாதங்களை நம்ம வரைஞ்சிட்டு வருவோம். அது ஒரு ஏழு முறையில் அழகாக நம்ம வரையலாங்க. இதோட முதல் முறையை தான் நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க. உங்களுக்கு நல்ல தெளிவாக தெரியணுங்கிறதுக்காக தான் கொஞ்சம் பெருசாக நான் வரைஞ்சி காட்டுறேன். நீங்கள் குட்டி குட்டியாக கூட இந்த பாதங்களை நீங்கள் வரைஞ்சிக்கலாம். இப்போ இரண்டாவது பாதம் எப்படி வரைகிறதுங்கிறத பார்த்துட்ருக்கீங்க. அரிசி மாவு எப்படி ரெடி பண்ணுங்கிறது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். ஒரு கப்பு பச்சரிசி மாவை ஒரு ரெண்டு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்குங்க. அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சிக்குங்க. நல்லா கொஞ்சம் தண்ணியாக நீங்கள் அரைச்சிக்கணும். ஏன்னா இந்த மாவு கட்டி ஆகிட்டே இருக்கும். ஒரு காட்டன் துணியை வச்சு நீங்கள் அதில் முக்கி முக்கி அதில் இருக்கிற தண்ணியை மட்டும் எடுத்து இந்த மாதிரி நீங்கள் கோலம் போட்டாலே போதும். சூப்பராக உங்களுக்கு பாதங்கள் அழகாக காஞ்ச பிறகு தெரியும். இப்போ மூணாவது பாதத்தை பார்த்துடலாம். எல்லாமே ரொம்ப ஈஸியாக இருக்குங்க. உங்களுக்கு எந்த மெத்தடு உங்களுக்கு இதில் ஈஸியாக இருக்கோ அதையே நீங்கள் போட்டுக்கலாம். ரொம்ப அழகாக இருக்கும். பொதுவாகவே நாம் வீட்டில் சின்ன குழந்தைங்க இருந்தாங்கன்னா அவங்க காலில் இந்த அரிசி மாவை ஒரு பிளேட்டில் ஊற்றிட்டு காலை முக்கி முக்கி அழகாக நம்ம அவங்கள நடக்க வச்சு சூப்பராக நம்ம பாதங்கள் வரையலாம். இந்த பாதம் நான் வரையிறது எல்லாமே பூஜை ரூமில் நீங்கள் பெருசாக அழகாக போடலாம். குட்டி குட்டி பாதமும் நான் இதில் வரைஞ்சிருக்கேன். அது லாஸ்ட்டாக வரும் பாருங்கள். அந்த பாதத்தை வந்து நீங்கள் வீட்டு வாசல்லேருந்து பூஜை ரூம் வரைக்கும் நீங்கள் அழகாக வரைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி பெரிய பாதங்களை நீங்கள் பூஜை ரூமில் அழகாக வரைஞ்சிக்கலாம். பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். வீட்டு வாசலில் கோலம் போட்டீங்க இல்லையா, கோலம் போடும்போது நடுவில் நீங்கள் ரவுண்ட் போட்டுட்டு சுற்றி கோலம் போடுங்க. நடுவில் அந்த பாதம் ரெண்டையும் சேர்த்து வரைஞ்சி வச்சுட்டு முதல் பாதத்தை நீங்கள் வலது கால் எடுத்து உள்ளே வரது மாதிரி ஒரு பாதத்தை ஸ்டார்ட் பண்ணி வரைங்க, உங்கள் வீட்டு வாசலுக்குள்ளே நுழையிறது. அதுக்கப்புறமா அப்படியே நீங்கள் இடது கால் வலது கால் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தள்ளி தள்ளி வச்சு ஒரு சின்ன குழந்தை நடந்து வந்தால் எந்த டிஸ்டன்ஸில் அவங்க வந்து நடந்து வருவாங்களோ அந்த மாதிரி ஓரளவுக்கு நீங்கள் பார்த்து வரைஞ்சிக்குங்க. இந்த மாதிரி நீங்கள் வீட்டு வாசல்லேருந்து பூஜை ரூம் வரைக்கும் சூப்பராக வரைஞ்சி முடிச்சிடலாம். நம்ம வந்து ஆறு மணிக்கு மேலே பூஜை ஆரம்பிக்க போகிறோன்னா நாலு மணிக்கே இந்த அரிசி மாவெல்லாம் போட்டு அழகாக ரெடி பண்ணிடணுங்க. அப்போ தான் அது காஞ்சி இருக்கும்போது நம்ம அதுக்கு மேலே ரோஜா பூ வைக்கும்போது பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அதனால் ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு முன்னாடியே இந்த கோலத்தெல்லாம் நம்ம போட்டுட்டு கால் பாதத்தையும் வைக்க ஆரம்பிச்சிடணும். அப்போ தான் பார்க்குறதுக்கு ரொம்ப காஞ்சி ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துட்ருக்கவங்களுக்கு தெரியும், இப்போ தொடர்ந்து கிருஷ்ண ஜெயந்தி பலகாரங்கள் எல்லாமே நம்ம சேனலில் போட்டுட்ருக்கோம். பார்க்காதவங்க டைம் இருந்தால் போய் பாருங்கள். இந்த வீடியோ லாஸ்ட்லேயும் அதோட லிங்க் நான் கொடுக்குறேன். நம்மளோட சேனலை நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு லைக் பண்ணிகிட்ருக்கீங்க, அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து என்னோடய சேனலை பார்த்துட்ருக்கவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
ஏழாவதாக நம்ம பார்க்குற பாதம் வந்து நம்ம கையை மடக்கிட்டு மாவில் முக்கிட்டு நீங்கள் வைக்கணும். ரைட் சைடுக்கு ரைட் கையும் லெஃப்ட் சைடுக்கு லெஃப்ட் கையும் வச்சு நீங்கள் மாவில் முக்கிட்டு இப்படி வச்சிங்கன்னா அழகான குட்டி கிருஷ்ணர் பாதம் உங்களுக்கு கிடச்சிரும். இதை வந்து நீங்கள் நடந்து வர்றது மாதிரி வாசல்லேருந்து வீட்டில் இருக்க பூஜை ரூம் வரைக்கும் வச்சுக்கோங்க. மறக்காமல் பூ அதில் வச்சு விடுங்க. ரொம்பவே சூப்பராக இருக்கும். நமக்கு பார்க்கும்போதே குட்டி கிருஷ்ணன் நம்ம வீட்டுக்கு ஓடி வந்த மாதிரியான நல்ல ஒரு ஒரு பாசிட்டிவ் வைப்ஸ் நமக்கு வீட்டில் கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். புதுசாக இந்த வீடியோ யாராவது பார்த்துட்டு இருக்கீங்கன்னா பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.